வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு இப்ப பார்க்க போறது என்னன்னா, ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். அதாவது எனக்கு இந்த யோசனை வந்துச்சுங்க. இப்ப எனக்கு இந்த ஐடியா வந்துச்சு, அதை உங்கள்கிட்ட சொல்றேன். இது ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்றத நீங்களே வந்துட்டு கமெண்ட் மூலியமா சொல்லுங்க. கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்ற ஒரு ஹோப் தான். அதனாலதான் இந்த வீடியோல நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஜஸ்ட் இது என்னுடைய அனுபவம் அப்படின்றத உங்கள்கிட்ட நான் முன்கூட்டியே சொல்லிடுறேன். இது என்னுடைய அனுபவம் தான். நான் இதை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு வந்து இருக்கேன். இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் நான். அதாவது ரொம்ப சிம்பிள் தான். இப்ப செலவு அப்படின்றது நமக்கு நிறைய வந்துகிட்டு இருக்குங்க. ஆன்லைன் மூலியமா நமக்கு பணம் வர ஆரம்பிச்சது, அதாவது அக்கௌண்ட்ல பணம் போட ஆரம்பிச்சதுல இருந்து, அதாவது ஜிபே போன்பே இதெல்லாம் வந்ததுல இருந்து நம்ம என்ன செய்யறோம்னா அசால்ட்டா பணம் அப்படின்றது வந்துட்டு அள்ளி தெரிச்சுன்னு வளர்க்குறோம் நம்ம. அந்த ஒரு செலவு அப்படின்றது நமக்கு வந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்ப எங்க போனாலும் ஸ்கேனு, எதுல போனாலும் ஸ்கேனு, எப்படி போனாலும் ஸ்கேனு அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு இல்லைங்களா? அதனால இப்ப நான் என்ன ஒரு யோசனை அப்படின்றது எனக்கு வந்து நான் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப எனக்கு ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருக்கு. அந்த பேங்க் அக்கௌண்ட்ல எனக்கு சேலரி அப்படின்றது கிரெடிட் ஆகுது. ஒரு எடுத்துக்காட்டுக்காக ஒரு முப்பதாயிரம் சேலரி வந்து கிரெடிட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த பேங்க் அக்கௌண்ட்ல பணம் கிரெடிட் ஆகுது. ஆனா இது ஒரு வகையில நமக்கு சேஃப் அப்படின்னு கூட சொல்லலாங்க. எப்படி சேஃப் அப்படின்றதையும் சொல்றேன். அதாவது பேங்க் அக்கௌண்ட்ல மெயினா எனக்கு சேலரி வர பேங்க் அக்கௌண்ட், அதுல பணம் கிரெடிட் ஆகுது. இப்ப நான் என்ன பண்றேன்னா, அந்த சேலரி அக்கௌண்ட்ல இருந்து தான் நான் எல்லாமே யூஸ் பண்றேன். நான் எங்கேயாவது ஆன்லைன் பேமெண்ட் பண்றதா இருந்தாலும் சரி, இல்ல ஜிபே போன்பே இல்ல நெட் பேங்கிங் மூலியமா பணம் கட்டுறதா இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே நான் அங்கதான் பண்றேன். ஸோ இப்போ என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, அந்த சேலரி ஒரே ஒரு அக்கௌண்ட் எல்லாத்துக்குமே. இப்போ நான் எங்கேயாவது வெளியில போறேன் அப்படின்ற பட்சத்தில் நான் என்ன செய்வேன், அப்படியே வந்துட்டு அந்த செல் எடுப்பேன், நான் ஸ்கேன் பண்ணுவேன், பேமெண்ட் அப்படின்றது பண்ணிடுவேன் நான். அவ்வளவுதான், ஜஸ்ட் லைக் தட்னு எல்லாமே முடிஞ்சிடும். இப்போ இப்போ சேலரி அக்கௌண்ட்ல எனக்கு வந்துட்டு முப்பதாயிரம் ரூபாய் கிரெடிட் ஆகுதுங்க. இப்போ நான் அதை என்ன பண்றேன்னா, ஒரு அமௌண்ட் அப்படின்றத எடுத்து இன்னொரு அக்கௌண்ட் அப்படின்றது ஓப்பன் பண்றேன். ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்ல நிறைய பேங்க் இருக்கு. ஸோ அதுல ஓப்பன் பண்ணி நான் என்ன செய்யறேன்னா, இந்த பேங்க்ல இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து இதுல போடுறேன். அதாவது நான் அதுல இருந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் எடுத்து என்னுடைய பெட்ரோல் காசுக்கும் ஸோ வந்துட்டு மற்ற எக்ஸ்பென்ஸுக்கும் வந்துட்டு அந்த காசை நான் தூக்கி அதுல போடுறேன். இப்ப என்ன பண்றேன்னா, இந்த பேங்க் அக்கௌண்ட் மெயினா எனக்கு சம்பளம் இந்த பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து நான் எனக்கு பெட்ரோல் காசுக்கு ஐயாயிரம் இல்ல மற்ற இதர செலவுக்கு எனக்கு ஐயாயிரம் போட்டிருக்கேன் பாத்தீங்களா, அதை நான் தொடவே மாட்டேன். எப்ப நான் அதை தொடுவேன்னா, எனக்கு பெட்ரோல் அடிக்கவும் எனக்கு தேவை ஏதாவது ஒரு எக்ஸ்பென்ஸ் ஏதாவது தேவைப்படுது அப்படின்ற பட்சத்துல அந்த ஐயாயிரம் அப்படின்றதுல கை வைப்பேன். இப்ப மீதம் இருக்கக்கூடிய காசு என்ன பண்ணுவேன்னா, ஒரு ஐயாயிரத்தை தூக்கி இன்னொரு பேங்க் அக்கௌண்ட்ல போடுவேன். இது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கக்கூட அங்கங்க ஸ்கேன் பண்ணி பேமெண்ட் பண்றோம் இல்லைங்களா, அதுக்கு மட்டும் இதை மெயினா வச்சுப்பேன். இது நம்மளோட விருப்பம் தான். இதை எதுக்கு வேணா நீங்க மாத்திக்கலாம். அப்படியே வந்துட்டு ஸ்கேனுக்கு மாத்திக்கலாம், இல்ல வந்துட்டு ஆன்லைன் பேமெண்ட்டுக்கு மாத்திக்கலாம், நெட் பேங்கிங்க்கு மாத்திக்கலாம், இந்த மாதிரி மாத்திக்கலாம். இன்னொரு பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றது, ஏன்னா நாலு பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றது ஸோ வச்சுக்கலாம். நாலு பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றதுல நாலாவது பேங்க் அக்கௌண்ட்ல எனக்கான சேவிங்ஸ். இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் நான் பண்ண போறேன்னா, அந்த நாலாவது பேங்க் அக்கௌண்ட்ல நான் வந்துட்டு இது வாங்க மாட்டேன். ஜிபே, போன்பே இல்ல ஆன்லைன் பேமெண்ட் இது எதுவுமே வந்துட்டு பண்ண மாட்டேன்.
என்கிட்ட வந்து ஏடிஎம் கார்டு மட்டும்தான் இருக்கும். அந்த ஏடிஎம் கார்டு தேவைன்றப்ப எண்ட் ஆஃப் the டே எனக்கு அது வரணும், எண்ட் ஆஃப் the மந்தோ இல்லை எண்ட் ஆஃப் the இயரோ எனக்கு அந்த பணம் தேவைன்னா அப்ப நான் அந்த பணம் அப்படின்றது வந்து விட்ரா பண்ணுவேன். இப்ப இன்னொரு விஷயம் முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் சேவிங்ஸ் அப்படின்றது போட போற பேங்க் அக்கௌண்ட், ஸோ சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கே அவங்க அந்த பணம் அதில் போட்டு வச்சிருந்தா எனக்கு வட்டி அவங்க கொடுக்கணும். ஸோ வட்டி எனக்கு அதிகமா கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இதுல போட்டோம்னா என்னுடைய பணம் பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கு, அப்ப அந்த பணத்துக்கு தகுந்தப்போ எனக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது வந்துட்டு வந்துட்டு இருக்கும். இப்ப நம்மளுடைய செலவையும் குறைச்சிக்கிட்ட மாதிரி ஆச்சு, நம்மளுடைய சேலரி அக்கௌண்ட்டை செப்பரேட்டா வச்சுக்கிட்ட மாதிரி ஆச்சு. ஒருவேளை ஒரே பேங்க் அக்கௌண்ட் வச்சிருந்து நாளைக்கு எவனாவது ஏதாவது நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டை பண்ணி விட்டானா வச்சுக்கோங்களேன், பேங்க்ல இருந்து மொத்த பணத்தையும் அபேஸ் பண்ணி எடுத்துட்டு போயிடுவாங்க. இப்ப எக்ஸ்பென்ஸுக்கு நம்ம ஒரு அக்கௌண்ட் அப்படின்றத வச்சிருக்கிறதுனால நம்ம அந்த அக்கௌண்ட் அப்படின்றது செப்பரேட்டா மூணா பிரிச்சு வச்சிருக்கிறோம் இல்லைங்களா? அந்த மூணு அப்படின்றதால நம்மளே சேவ் பண்ணிப்போம்.
நல்லா இருக்குல்ல?
ஸோ கண்டிப்பா எனக்கும் அந்த ஐடியா திடீர்னு தோணுச்சு. அப்புறம் நான் அந்த ப்ராசஸ்ல ஈடுபட்டு இருக்கேன். ஒரு சில இதெல்லாம் அப்படியே வேற ஒரு அக்கௌண்ட் அப்படின்றத மாத்திட்டு இருக்கேன். இன்னொரு அக்கௌண்ட் அப்படின்றது இந்தியன் பேங்க்ல ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அது பிரச்சனை என்னன்னா சேலம் அக்கௌண்டா இருக்குது, சேலம் ஆத்தூர் அக்கௌண்டா இருக்குது. எனக்கு அங்கிருந்து இங்க மாத்தணும் அப்படின்னா சில ப்ராசஸ் இருக்கு, அதெல்லாம் நான் பண்ணிடுவேன் கூடிய சீக்கிரம். ஏன்னா அதுல ஜீரோ பேலன்ஸ் தானே, சரி அந்த அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் அதை நான் அப்படியே வந்துட்டு வச்சுட்டு இருக்கேன். அண்ட் அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப அதுல பணம் போட்டு வச்சிருந்தேன்னா நாளைக்கு அது ஏதாவது லாக் ஆயிடுச்சு, ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா நான் நேரா வந்துட்டு ஆத்தூருக்கு தான் போகணும், சேலம் தான் அடிக்கடி போயிட்டு வர மாதிரி ஆயிடும். அதுக்காக தான் சொல்றேன். ஓகே, இப்போ ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்கன்னா கரெக்டா ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இல்ல வந்து மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ண சொல்றாங்கன்னா அந்த மினிமம் பேலன்ஸை கை வச்சிடாதீங்க. அண்ட் அதே போல ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்றதுக்கு முன்னாடி எஸ்எம்எஸ் சார்ஜஸ், ஸோ உங்களுக்கு net banking charges, mail charges இந்த மாதிரிலாம் ஏதாவது போடுவாங்க, அதெல்லாம் நீங்க பாத்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பணம் அப்படின்றத மெயின்டைன் பண்ணுங்க. ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்றதுக்கு முன்னாடி அவங்க எவ்வளவு சார்ஜஸ் பிடிப்பாங்க, மாசத்துக்கு எவ்வளவு பிடிப்பாங்க, எத்தனை மாசத்துக்கு ஒருக்க எஸ்எம்எஸ் சார்ஜஸ் பிடிக்கிறாங்க அப்படின்ற டீட்டெயில் எல்லாத்தையுமே வந்துட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க உள்ள போனீங்கன்னா தான் நீங்க சேவிங்ஸ்க்காக போடக்கூடிய பேங்க் அக்கௌண்ட்ல தேவையில்லாத பணம் அப்படின்றது வெளியில போகாது. ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்றது பெரிய விஷயம் கிடையாது இப்ப இருக்கிற காலகட்டத்துல. ஆனா அந்த அக்கௌண்ட் சரியானதா இருக்கணும். எப்பவுமே சரி, நம்மளுடைய லைஃபை ரன் பண்றதுக்கு நம்ம சரியான பிளான் பண்ணி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக லைஃப்ல நம்மளாலையும் வந்துட்டு முன்னேற முடியுங்க. அண்ட் அதே போல முடிஞ்ச வரைக்கும் சைடு இன்கம் அப்படின்றது போங்க, பேசிவ் இன்கம் அப்படின்றதுக்குள்ள போங்க. ஃப்ரீலான்சரா இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ வீடியோ எடிட்டிங், மற்றது லெட்டு, எக்ஸ்ட்ரா லொட்டு லொஸ்கு எல்லாமே வந்துட்டு இருக்கு. அதனால அந்த மாதிரி ஆப்ஷன் வந்து தேடி போங்க. அதிகமா சம்பாதிக்கிறதுக்கு என்னைக்குமே சோம்பேறித்தனம் படாதீங்க, சம்பாரிச்சுக்கிட்டே இருங்க. எந்த டைம்ல ஃபேமிலி கூட என்ஜாய் பண்ணுமோ அந்த டைம்ல என்ஜாய் பண்ணுங்க. ஒர்க் பண்ற டைம்ல ஒர்க் மேல மட்டும் கான்சென்ட்ரேட் அப்படின்றது பண்ணுங்க. ஸோ அது மட்டும் தான் நம்மளை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு அப்படின்றது கொண்டு போகும். எல்லாருமே பண்ணக்கூடிய தப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ ஒரு வேலையை நம்பி இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்காதீங்க. ஒரு வேலை அப்படின்றத நம்பி இருந்தீங்கன்னா மாசம் உங்களுடைய சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல நீங்க வந்து சேவ் பண்ற ஆப்ஷன் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆப்ஷன் இருக்கக்கூடிய அக்கௌண்ட்ல நாலாவது அக்கௌண்ட்ல உங்களால வெறும் ரெண்டாயிரமோ மூவாயிரமோ தான் போட்டுட்டு இருக்க முடியும். அதுக்கு ஏதோ முப்பது ரூபா நாற்பது ரூபா வட்டி அப்படின்றது வந்து கொடுப்பாங்க. முப்பதாயிரம் நாற்பதாயிரம் இல்ல, முப்பது ரூபாய் முப்பது ரூபாய் பத்து ரூபாய் இருபது ரூபாய் இந்த மாதிரி சொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் உங்களுக்கு வட்டி அப்படின்றது வரும். அதுவே உங்களுக்கு ஏதாவது சைடு இன்கம் வந்துட்டு இருக்கு அப்படின்ற பட்சத்துல ஸோ கண்டிப்பா உங்களுக்கு வந்துட்டு அது மிகப்பெரிய ஒரு சேவிங்ஸ் அப்படின்றதுக்குள்ள போயிடும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம அந்த அக்கௌண்ட் யூஸ் பண்ணாதனால அது பெருசா யாருக்கும் தெரியாது. ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஏதாவது பார்ட்டி கீட்டி அது இதுன்னு ஏதாவது சொன்னா என்கிட்ட காசு இல்லை, என் அக்கௌண்ட் வேணா பாரு அப்படின்ற மாதிரி ஓப்பன் பண்ணி காமிச்சிக்கலாம். ஐடியா எப்படி இருந்தது அப்படின்றத கீழே மறக்காம சொல்லிடுங்க. அண்ட் அதே போல நானும் வந்துட்டு அடுத்தது சைடு இன்கம்லாம் போலான் இருக்கேன். அண்ட் அதே போல நானும் ரேபிட்டோ இதெல்லாம் ஓட்டலான் தாங்க இருக்கிறேன். பட் பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு அங்க போயிட்டா நான் வீடியோ போட முடியாதோ அப்படின்ற ஒரு எண்ணம் தான். அதனாலதான் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன். இல்லைன்னா நான் அதுல போயிட்டு ஒரு சிலர்லாம் போடுறாங்க பாத்தீங்களா, நான் ஒரு நாளைக்கு இவ்வளவு சம்பாரிச்சேன், ஆஃப் டே ஓட்டினேன் இவ்வளவு சம்பாரிச்சேன் அப்படின்ற மாதிரி போடணுன்ற ஆசை தான் எனக்கு. பட் நம்ம இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கோம், லோன் ஆப் தமிழ் பார்த்துட்டு இருக்கோம், கார் சேனல் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு மல்டி டாஸ்க்ல இருக்கிறதுனால நம்ம வேலையும் வேற பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்றதுனால அதுதான் நமக்கு ஒரு தலைவலியா இருக்குது. இல்லைன்னா நான் அங்கேயும் போயிட்டு அதை ஒரு வீடியோவை போட்டுருவேன் நான். ஏன்னா எனக்கு வந்து விளாக் பண்ணணும் அப்படின்றது ஆசை தான். ஸோ அந்த மாதிரி சேனலும் ஃபியூச்சர்ல கண்டிப்பா வரும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா ஷார்ட் வீடியோ அப்படின்றது போட்டுட்டு இருக்கேன். அது கூட மக்களுக்கு பிரயோஜனமா இருக்கணும், பயனுள்ளதா இருக்கணும் அப்படின்றது எனக்கு இதுல கொஞ்சம் தெரியறதுனால நான் இந்த வெளியில அப்படியே போயிட்டு இருக்கேன் நான். அதனால உங்களுக்கும் ஏதாவது ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். நீங்க செஞ்சுட்டு இருக்கிற வேலையிலேயே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்துட்டு உங்களுக்கு அதுல கரிக்குலரி ஆக்டிவிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஏதாவது ஆக்டிவிட்டிஸ் உங்களுக்கு தெரியும். அந்த ஆக்டிவிட்டிஸை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அதன் மூலியமா இன்னும் எக்ஸ்ட்ரா மணி ஏர்ன் பண்ண வந்துட்டு பாருங்க. தயவு செஞ்சு ஒரே வேலையை பிலீவ் பண்ணியிருக்காதீங்க. அதுக்குன்னு இந்த வேலையை வந்துட்டு பாதி நேரம் செஞ்சுட்டு அந்த வேலையை பாதி நேரம் செய்யலன்னு செய்யுங்கன்னு சொல்லல. மெயின் ஜாப் அதை எந்த டிஸ்டர்பும் பண்ணாதீங்க. ஸோ நீங்க ஈவினிங் டைம்ல நீங்க கொரியர் டெலிவரி பண்ண போகலாம், இல்லை நீங்க வந்துட்டு ஆன்லைன் ஜாப் பண்ணலாம். ஆன்லைன்னா காப்பி பேஸ்ட் கிடையாதுங்க. ஆன்லைன்லனா வந்துட்டு நம்ம அந்த ஆன்லைன் ஆர்டர் பண்றோம்ல அந்த மாதிரி வேலை, ஸ்விக்கி, ஜொமேட்டோ, இப்பெல்லாம் சிப்டோலாம் வந்துருச்சு, பிளிங்கிட்டு, அப்புறம் இன்ஸ்டா மார்ட்டு, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. நீங்க இந்த மாதிரி ஆப்ஷன்ஸே வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சிலர் எனக்கு தெரிஞ்சு என்ன பண்றாங்கன்னா, இங்க இருந்து போரூர்ல இருக்கிறாங்க, அதாவது ஈசிஆர்ல இருந்து போரூர்ல இருக்கிறாங்கன்னா இங்க இருந்து போரூர் போற தூரத்துக்கு ரேபிட்டோ ஆன் பண்ணி அதுல போரூர் லைனுக்கு யாராவது வந்தாங்க அப்படின்னா அவங்கள அப்படியே பிக்கப் பண்ணிட்டு போயிடுறாங்க. போற பெட்ரோலு வர்ற பெட்ரோல் அப்படின்றது மிச்சமாயிடுது அவங்களுக்கு. அப்போ அவங்களுக்கு மந்த்லி எக்ஸ்பென்ஸ் அப்படின்றது ஒரு நூறுரூவா அப்படின்றதுனால மாசம் மூவாயிரம் அப்படின்றது அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பா சேவிங்ஸ் நமக்கு ரொம்ப முக்கியம். அதே போல பணத்தை சேமிக்கணும். அண்ட் அதே போல அந்த பணத்தை சேமிக்கிறதுக்கான வட்டி அப்படின்றது நமக்கு கிடைக்கணும். நம்மளுடைய பணத்தை இந்த மாதிரி ஸ்பிளிட் பண்ணி பேங்க் அக்கௌண்ட்ல வச்சு நம்ம சேமிச்சோம் அப்படின்னா அப்ப கண்டிப்பாக நம்மளாலையும் பணத்தை சேமிச்சு வைக்க முடியும். ஒரு ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் வரக்கூடிய டைம்ல கண்டிப்பா அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. அண்ட் நம்ம நாளைக்கு வேற எதை பத்தி பேசலாம் அப்படின்றது கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. நம்ம நாளை இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவை சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.